அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் டைப் பண்ணும்போதும் சரி, ஏதாவது ரிப்போர்ட்ஸ் தயார் பண்ணும்போதும் சரி, அதிகமாக நம்ம பயன்படுத்துறது பேராகிராஃபாக தான் இருக்கும். ஸோ அந்த பேராகிராஃபை எப்படி வந்து நம்ம வந்து ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கும் இடையில எப்படி ஸ்பேஸ் செட் பண்ணுறது, ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் எப்படி line spacing எப்படி செட் பண்ணுறது, அண்டு ரூலரை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற நிறைய முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாங்கள் வந்து விரிவாக நம்ம வந்து சொல்லித்தரப்போகிறோம். ஸோ அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ 1 அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு லோரம் ஐபி சம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வேர்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு திருப்பி என்ன பண்ணணும்னா, இதை ஃபுல்லாக அப்படி ஃபஸ்ட்லேருந்து வந்துட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு right side arrow mark press பண்ணிங்கன்னா இப்படி செலக்ட் ஆகும். செலக்ட் ஆனதுக்கப்புறமா கண்ட்ரோல் சி கொடுங்க. அப்புறம் right side arrow mark press பண்ணுங்கள். Control V space right space control V space control V space control V. So இந்த மாதிரி முதல்ல ஒரு பேராகிராஃபை ஃபஸ்ட்டு வந்து என்ன செஞ்சுக்கோங்க, உருவாக்கிக்கோங்க. ஸோ உருவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 லைன் ஒரு 4 லைன் இருக்கிற மாதிரி ஒரு பேராகிராஃபை உருவாக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், அகைன் மேலே வந்துட்டு என்ன பண்ணணும், திருப்பி இது ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அகைன் இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு என்டர் தட்டுங்க. இதில் வந்து என்ன செய்யணும், ஒரு என்டர் அடிச்சிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வரும். ஸோ அகைன் கண்ட்ரோல் வி கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன ஆகும், ரெண்டாவது பேராகிராஃப் உருவாகுது. அகைன் இந்த இடத்துல வச்சுட்டு அதே மாதிரி என்ன செய்யணும், ஒரு என்டர் அடிச்சிங்கன்னா கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மூணாவது பேராகிராஃப் உருவாகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 3 பேராகிராஃபை ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கோங்க, உருவாக்கி வச்சுக்கோங்க. ஸோ அப்படி உருவாக்கி வச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் அந்த பேராகிராஃப் ஸ்பேஸிங்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேராகிராஃப் ஸ்பேஸிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இந்த கேப் தான் என்னதுன்னா ஸ்பேஸ். சரி, அந்த கேப் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கேப்பை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஸோ எப்படி வந்து நம்ம வந்து அந்த கேப்பை வந்து டிசைட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேப்பை வந்து ஃபஸ்ட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வந்து இந்த கேப் எனக்கு வேண்டாம், ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கும் இடையில இந்த கேப் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த 3 பேராகிராஃபுமே முதல்ல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேராகிராஃப் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து line spacing ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். line spacing ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப்னு இருக்கும். ஸோ முதல்ல ரிமூவ் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப் அப்படின்னு கொடுத்தீங்கனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ இங்கேயே இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒன்றாவது பேராகிராஃப், ரெண்டாவது பேராகிராஃப், மூணாவது பேராகிராஃப். ஸோ 3 பேராகிராஃபுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கேப் வந்து முதல்ல ரிமூவ் ஆகும். ஸோ இது வந்து முதல் ஸ்டேஜ். அப்படி இல்லை திருப்பி எனக்கு ஸ்பேஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இதே பேராகிராஃப் ஆப்ஷனில் இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, இந்த பாயிண்டில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு இந்த இடத்துல சரியா கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆட் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். சரி, அப்படி கிளிக் பண்ணும்போது இப்போ பாருங்கள், add space after paragraph click பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிருது அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த கேப் வந்து உங்களுக்கு என்ன வந்துடும் பார்த்தீங்களா? ஸோ திரும்பி அகெயின் கேப் வந்துடுச்சு. ஸோ ஒன் டைம் திரும்பி சொல்கிறேன், ஜஸ்ட்டு இது ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிட்டு இதில் போயிட்டு ரிமூவ் ஸ்பேஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸுக்கும் இன்னொரு ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து ரிமூவ் ஆகும். அகெயின் திருப்பி போயிட்டு அதிலே போயிட்டு நீங்கள் ஆட் ஸ்பேஸ் ஆஃப்டர் பேராகிராஃப்னு கொடுத்தீங்கன்னா ஸோ எந்த பேராகிராஃப் முதல்ல ஆரம்பிக்குதோ அதுக்கு அடுத்த இடத்துல ஒரு பேராகிராஃபுக்கும் இடையில ஸ்பேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இது ஒரு வழி. சரி, இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு அகெயின் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு என்ன செய்கிறோம், அதே பேராகிராஃப் ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா ஸோ முதல்ல இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து line spacing அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இதில் போய் line spacing ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து மொத்தம் முக்கியமான ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேசிங் அப்படிங்கிற ஆப்ஷன். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது என்ன சொல்லுது அப்படின்னா பிஃபோர், அதாவது என்ன பேராகிராஃபை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறீங்களோ ஸோ அந்த ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் பிஃபோரில் எவ்வளோ கேப் இருக்கணும், ஆஃப்டரில் எவ்வளோ கேப் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதில் சொல்லணும். அப்படி சொல்லும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்பேஸ். இப்போ பாருங்கன்னா உதாரணமாக நான் பிஃபோர் அப்படிங்கிற இடத்துல நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா இதில் வந்து ஆட்டோ அப்படின்னு கொடுக்குறேன். ஆஃப்டர் அப்படிங்கிற இடத்துல அதே மாதிரி என்ன செய்கிறேன், மேலே அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இதில் இப்படி டவுன் பண்ணும்போது ஆட்டோ அப்படின்னு சொல்லி வரும். ஸோ ஆட்டோ அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து டிஃபால்ட்டாக என்ன தேவையோ அதை அதுவே செட் பண்ணிக்கும். ஸோ கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கும் இடையில ஸ்பேஸ் வந்து டிஃபால்ட்டாக செட் ஆகிடும். இந்த பேராகிராஃபை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அகெயின் அதே இடத்துல பேராகிராஃப் ஆப்ஷனில் போனீங்கன்னா இங்கே வந்து line spacing ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஒன்று இதை கிளிக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல இருப்பாருங்க, இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணணும். ஸோ இந்த இடத்த நீங்கள் என்ன செஞ்சாலும் கிளிக் பண்ணாலும் அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள், வந்துருச்சா? அதே ஆப்ஷன் திருப்பி வந்துடும். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து பிஃபோரில் நீங்கள் இப்போ உதாரணமாக இங்கேயும் 0, அகெயின் இதுலேயும் 0 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஓகே கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பேஸ் வந்து ரிமூவ் ஆகிடும். அகெயின் அதே இடத்துல போயிட்டு இந்த பேராகிராஃப் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் இங்கே வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு 5 பாயிண்ட்டு, இங்கே ஒரு 5 பாயிண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேசஸ் வந்து ரிமூவ் ஆகும். ஸோ இதுதான் வந்து பேராகிராஃப் ஸ்பேசிங் செட் பண்ணுறதுக்குரிய டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா line spacing. ஸோ அடுத்து நம்ம லைன் ஸ்பேசிங்கில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா ஷார்ட்கட் கீ இருக்குது. என்ன அப்படின்னா ஸோ முதல்ல இந்த பேராகிராஃப் நம்ம செலக்ட் பண்ணுறோம், இல்லாட்டி இந்த ரெண்டாவது பேராகிராஃப் நான் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. 1.0, 1.5 இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான line spacing இருக்கும். ஸோ 1.0, 1.5, 1.5 இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே பாருங்கள், அந்த ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும் இடையில ஸ்பேசஸ் வந்து ரிமூவ் ஆகும். இப்போ உதாரணமாக இதுக்கு மட்டும் கலர் கொடுத்துட்றேன். ஜஸ்ட் செலக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் கலர் கொடுக்குறேன். சரியா, ஒரு ப்ளூ கலர் கொடுத்துட்றேன், கொஞ்சம் போல்டு பண்ணிக்கிறேன். சரியா, அப்படி போல்டு பண்ணிவிட்டு ஸோ இப்போ பாருங்கள், இதில் போய் கிளிக் பண்ணுறோம். 1.0ன்னு கிளிக் பண்ணும்போது line spacing 1ன்னு வரும். ஸோ 1.15 and 1. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கொடுக்கும்பொழுது அதோட ஸ்பேஸ் வந்து என்ன செஞ்சுட்டே இருக்கும், ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். சரியா? அதாவது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். சரி, ஓகேவா? ஸோ 1.0 அப்படிங்கிறது வந்து நார்மல். ஸோ இதுக்கான ஷார்ட்கட் கீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீபோர்டில் Ctrl+1, கண்ட்ரோலையும் 1 அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நார்மலாக இருக்கும். சரியா? அதே மாதிரி Ctrl+5 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து ரிமூவ் ஆகும். ஸோ கொஞ்சம் பெருசாக காட்டும். வெயிட், இப்போ பாருங்கள், இதில் வந்து Ctrl+5 அப்படிங்கிற அழுத்துறேன், கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து டபுள் ஆகுது. Ctrl+2 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இந்த இதை வந்து நீங்கள் எப்படி மெனு வழியாக நம்ம பண்ணுறது அப்படின்னா, ஸோ அதாவது அந்த டேப்பில் ஹோமில் பேராகிராஃப் டேப்பில் அதே ஆப்ஷன் அந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து line spacing அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள், 1.5, டபுள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அல்லது மல்டிபிள்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ கொடுக்கும்பொழுதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அகைன் திருப்பி அங்கே போகிறேன், போயிட்டு ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை தான் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மெயினாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா, ஸோ நிறைய இடங்கள்ல அந்த ஸ்பேஸ் வந்து சில இடங்கள்ல அதிகமாக இருக்கலாம், சில இடங்களில் ஸ்பேஸ் இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ அப்போ நம்ம டிஃபால்ட்டாக நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ண தெரியணும். ஸோ அந்த அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மெத்தடை தான் இப்போ நான் உங்களுக்கு மெயினாக இப்போ வந்து நான் சொல்லித்தரேன். என்ன செய்றீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ரைட் கிளிக் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த பேராகிராஃப் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே லைன் ஸ்பேசிங் பக்கத்தில் மல்டிபிள் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்கும். இந்த வேர்டு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் மாற்றும் போதே மல்டிபிள் மாறிக்கும். ஸோ இதில் வந்து என்ன பண்ணுங்கள், 0.0 அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ சாரி 0.08 அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நெருக்கமாக வந்துடும். ஸோ அகைன் ரைட் கிளிக் பண்ணுறோம், பேராகிராஃப் போகிறோம். ஸோ அப்போ இதை வந்து என்ன செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுங்க. அப்படியே உதாரணமாக நம்ம வந்து ஒரு 1 அப்படின்னு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து 1. Again right click paragraph, so 1.25 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ அப்போது ஸோ உங்களுக்கு எது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ ஸோ அதை வந்து என்ன செய்யணும், அந்த பேராகிராஃப் ஆப்ஷனில் போய் என்ன செஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து இந்த லைன் ஸ்பேசிங்கில் போயிட்டு நீங்கள் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணுறேன், அகெயின் ரைட் கிளிக் பண்ணுறேன், பேராகிராஃப் ஆப்ஷனில் போகிறேன், போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு என்ன செய்யணும்னா 2 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். 2 கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுக்கும்பொழுது ஸோ இந்த மாதிரி மாறிடும். ஸோ ஜஸ்ட் இது வந்து இதுதான் வந்து line spacing option, line spacing set பண்ணக்கூடிய மெத்தட். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த இடத்துல இந்த ரெண்டாவது பேராகிராஃபை மட்டும் நான் என்ன செய்யணும்னா உள்ளே தள்ளி கொண்டு வரணும். அப்போனா என்ன ப்ரெஸ் பண்ணணும்னா கீபோர்டில் வந்து Ctrl M அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து நடுவில் உள்ள பேராகிராஃப் என்ன செய்யும் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ரைட் சைடு போக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி திருப்பி ரிவர்ஸில் கொண்டு வர்றதுக்கு Ctrl Shift M அப்படின்னு கொடுத்தீங்கன்னா திருப்பி ரிவர்ஸில் வந்துடும். ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா ஃபஸ்ட் லைன் இன்டென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் லைன் இன்டென்ட் அப்படின்னா என்னென்னா ஸோ ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் முதல் லைன் என்ன செய்யணும்னா கொஞ்சம் தள்ளி வரணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன செய்ய, ரைட் கிளிக் பண்ணுங்கள்.
பேராகிராஃப் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்பெஷல் அப்படிங்கிற ஆப்ஷனில் ஃபஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த ஃபஸ்ட் லைன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓகே கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் அந்த ஒவ்வொரு பேராகிராஃபுடைய ஃபஸ்ட்டு வந்து லைன் மட்டும் என்ன செஞ்சிடும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். அகெயின் இல்லை வேண்டாம் எனக்கு ஃபஸ்ட் லைனே தேவையில்லைன்னு நினைக்கிறீங்கன்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், அகெயின் பேராகிராஃப் போங்க, இதில் போயிட்டு நன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் லைன் இன்டென்ட் வந்து வராது. சரி, இதுக்கு வந்து இன்னொரு வழி இருக்குது. இந்த மாதிரி பண்ணுறத இன்னொரு மெத்தடில் நம்ம வந்து எப்படி வந்து செய்கிறது அப்படின்னா ஸோ அதுக்கு பயன்படாதது தான் ரூலர். ஸோ அந்த ரூலரை வச்சு எப்படி நம்ம வந்து பேராகிராஃபை வந்து நம்ம வந்து ஸ்பேஸிங்கை செட் பண்ணுறது and left margin right margin எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ ரூலரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ரூலர் ஆப்ஷன் வந்து எப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த வியூ அப்படிங்கிற மெனுவில் போனீங்க அப்படின்னா ஸோ அங்கே வந்து ரூலர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் வந்து என்ன செஞ்சுக்கணும், முதல்ல வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸோ டிக் பண்ணாதான் இந்த ரூலர் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். இந்த ரூலர் அப்படிங்கிறது இதுதான், இந்த ஸ்கேல் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ஸ்கேலை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ரூலர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ரூலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ என்ன கணக்கில் இருக்குன்னா இன்ச்சஸ் கணக்கில் இருக்குது. 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இன்ச்சஸ் கணக்கில் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு சென்டிமீட்டரில் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு செட்டப் பண்ணணும். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். சென்டிமீட்டரை மாற்றுறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா அந்த ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனில் போய்க்கோங்க. இதில் வந்து ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இந்த இதை கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா அகெயின் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்வான்ஸ்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த அட்வான்ஸ்டு அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை முதல்ல கிளிக் பண்ணுங்கள். அந்த அட்வான்ஸ்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே போனீங்க, அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து ஷோ மெஷர்மெண்ட் இன் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா. ஸோ இதில் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி சென்டிமீட்டர்னு மாற்றிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்கள் ஸ்கேலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டிமீட்டர் கணக்கில் வந்துருச்சு. ஸோ இது வந்து அந்த ஒரு பேப்பரோட மொத்த சைஸ் இது பாருங்க, இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடியுது. ஸோ அப்போ வந்து இந்த ஸ்கேல் அப்படிங்கிறது இந்த மாதிரி வந்துடும் மேலே. சரியா? ஓகே. ஸோ அப்போ 16 சென்டிமீட்டர் வந்து அந்த 16 சென்டிமீட்டருக்குள்ளே நம்ம வந்து டைப் பண்ணுற மாதிரி வந்து இங்கே வந்து செட்டப் ஆயிருக்குது. ஸோ அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னு முதல்ல நான் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒவ்வொரு ஆப்ஷனை பற்றி நான் சொல்லிடுறேன். முதல்ல என்னென்னா நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது பக்கத்தில் போனீங்கன்னா சின்ன ஒரு லைன் மாதிரி வருது இல்லையா, இதுக்கு பேர் வந்து லெஃப்ட் மார்ஜின் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த லெஃப்ட் மார்ஜின் எப்படின்னா நீங்கள் இப்படி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த பாருங்க, இப்படி அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண அந்த பேப்பரை ஒட்டி வந்துட்டே இருக்கு பாருங்க, வந்துட்டே இருக்கா. ஸோ அப்போது இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் என்ன லெஃப்ட் மார்ஜின் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்ன பண்ணணும்னா ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அப்படி சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் மார்ஜின் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டம் மார்ஜின் ஒன்று இருக்கும். அதை வர வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் கீழே வந்துக்கோங்க. அகெயின் கொஞ்சம் கீழே வந்துட்டீங்கன்னா ஸோ அந்த பேஜோட எண்டுக்கு வரும்பொழுது இங்கே வந்து பாட்டம் மார்ஜின் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பாருங்கள்.
ஸோ இன்னும் கொஞ்சம் நான் பேராகிராஃப் வந்து இதில் உருவாக்கி வச்சுக்கிறேன். இதை ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு என்ன செய்றேன், இதில் வந்து பேஸ்ட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நிறைய வர்ற மாதிரி பேஸ்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த மார்ஜின் செட்டப் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ஜின் வந்துருச்சா? ஸோ இவ்வளோ தான் மார்ஜின் இருக்குது. ஸோ இந்த மார்ஜின் அட்ஜஸ்ட் பண்ணணும். அகைன் இதை கிளிக் பண்ணிட்டு இப்படி ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து மார்ஜின் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஸோ பாட்டம் மார்ஜின் இவ்வளோ செட் ஆகிக்கிடுது. சரி, ஓகே. ஸோ இப்போ அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம லெஃப்ட்டு எப்படி ரைட் மார்ஜின் அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன இருக்குன்னா, நீங்கள் ஏதாவது பர்டிகுலராக ஒரு பேராகிராஃபை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த பேராகிராஃபுக்கு மட்டும் நீங்கள் மார்ஜின் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணீங்க, அதாவது சாரி இந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் எனக்கு வந்து உள்ளே தள்ளி வரணும் அப்படின்னா ஒன்று என்ன சொல்லியிருக்கிறேன், கண்ட்ரோல் எம் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணலாம், அல்லது கண்ட்ரோல் ஷிஃப்ட் எம்மை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரூலரை பயன்படுத்தி நீங்கள் செய்ய முடியும். எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ரொம்ப ஈஸி. ஸோ முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த ரூலர் பக்கத்தில் போய்க்கோங்க. முதல்ல அந்த பேராகிராஃபை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ரூலர் பக்கத்தில் போனீங்க அப்படின்னா ஸோ கீழே கீழே இந்த மாதிரி ஒரு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒன்று இருக்கும். அது பேர் லெஃப்ட் இன்டென்ட்டு. ஸோ ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிட்டு இப்படி நகர்த்துங்க. இப்படி நகர்த்தும் பொழுது இங்கே கவனிச்சு பாருங்கள், இது அப்படியே நகலும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்று இருக்குது பாருங்க, இதையும் பிடிச்சி என்ன செய்யலாம், இது பெற சொல்கிறேன், இது வந்து லெஃப்ட் இன்டென்ட்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கீழே இழுக்கும்போது அந்த பேராகிராஃப் உள்ள அப்படி நகர்ந்து போயிடும். அதே மாதிரி ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நகர்ந்து போகணும்னா அதே மாதிரி மேலே போங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைட் இன்டென்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இதே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். இது ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் ஃபஸ்ட் லைன் இன்டென்ட். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றோட கொண்டு வரணும்னா அகெயின் இப்படி ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு தடவை இப்படி கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் எல்லாம் ஒரே பக்கம் வந்துருச்சு. அதே மாதிரி இதுக்கு மேலே ஒன்று இருக்குது பாருங்கள், இதுக்கு பேர் என்னதுன்னா ஃபஸ்ட் லைன் இன்டென்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் அப்படியே கரெக்டாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி கீழே பிடிச்சி இப்படி இந்த லெஃப்ட் இன்டென்ட்டையும் பிடிச்சி இப்படி இழுங்க. இழுக்கும்போது திருப்பி அகைன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்று போல் வந்துருச்சா. ஸோ இதுதான் என்ன செய்கிறோம், ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறோம். அகைன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்றேன். அல்லது நீங்கள் தேவையானதை மட்டும் என்ன செஞ்சுக்கணும், ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் இன்டென்ட்டை ஒரு தடவை அப்படி ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி ரைட்டை நகர்த்தினாலே போதும், ஒன்று போல் வந்துடும். அகைன் மேலே உள்ள அந்த ஃபஸ்ட் லைன் இன்டென்ட்டை என்ன செய்யணும், கிளிக் பண்ணும்போது ஒன்று போல் வந்துடும். ஸோ இதில் நீங்கள் ஃபஸ்ட் லைன் இன்டென்ட் செட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் லைன் இன்டென்ட் என்னது, ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் முதல் லைன் மட்டும் என்ன செய்யும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி போகும். ஸோ இந்த மாதிரி செட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபஸ்ட் லைன் இன்டென்ட். அதே மாதிரி ரைட் இன்டென்ட்டுங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. அகெயின் இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு முக்கியமான இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் இதை வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு என்ன செய்யணும், ஃபஸ்ட் லைன் இன்டென்ட்டை கிளிக் பண்ணி இப்படி நகர்த்தி இப்படி கொண்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இது செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேயே ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன பாயிண்ட்னா இந்த பாருங்க, இந்த இடத்துக்கு பேர் என்னன்னா ஹேங்கிங் இன்டென்ட். இதுக்கு பேர் ஹேங்கிங் இன்டென்ட். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த ஹேங்கிங் இன்டென்ட்டை பிடிச்சி நீங்கள் இப்படி இழுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த ஃபஸ்ட் லைனை தவிர்த்து மற்ற லைன்லாம் அப்படி உள்ளே போகும். ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு என்ன செய்யணும், நம்ம வந்து ஹேங்கிங் இன்டென்ட் யூஸ் பண்ணணும். சம்டைம்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த பக்கம் நீங்கள் டைப் பண்ண முடியாத சூழ்நிலை வரலாம். ஏன்டா டைப் ஆக முடியல, டைப் ஆகலையே அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒருவேளை ஹேங்கிங் இன்டென்ட் செட் ஆயிருந்துச்சுன்னா ஜஸ்ட் இதை பிடிச்சி இப்படி எழுதி விட்டுருங்க.
அவ்வளோ. ஸோ எல்லாமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இதில் இன்கேஸ் இன்செட்டில் டேபிள் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. டேபிளில் நம்ம ஒரு பேராகிராஃபை உருவாக்குறோம். இப்படி டேபிள் போட்டுட்டு இந்த இடத்துல அது என்ன செய்யறோம், நான் வந்து ஒரு பேராகிராஃபை இப்படி டைப் பண்ணி வச்சிருக்கேன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ இங்கேயும் அந்த மார்ஜின் அந்த ரூலர் வந்து உங்களுக்கு செட் ஆகும். இப்படி டைப் பண்ணிட்டே வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன இந்த மாதிரி வந்துடுது. சும்மா டம்மியாக ஒரு கண்டென்ட்டை வந்து நான் என்ன செய்யறேன், டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு பாருங்கள், இதை ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணும்பொழுது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இங்கேயும் வந்து அதே ரைட் இன்டென்ட் வந்து இங்கே ஒர்க் ஆகும். இந்த ரைட் இன்டென்ட்டை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேபிளில் உள்ள அந்த பேராகிராஃபை என்ன செய்யும், உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அட்ஜஸ்ட் ஆகுதா? ஸோ இப்படி அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் அந்த மார்ஜின் இதில் அந்த என்னது அந்த ரூலர் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். சரியா? சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, இதை பிடிச்சி இப்படி செலக்ட் பண்ணியிருக்கும்போது இந்த கட்டத்தையும் தாண்டி உள்ளே போயிடும், மறைஞ்சு போயிருக்கும். ஸோ அப்போ என்ன செய்யணும், ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணும்போது இங்கே வந்து இந்த மாதிரி ஏதாவது ரைட் இன்டென்ட் ஏதாவது செட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று போல் வந்துடும். சரியா? இப்போ இதில் நீங்கள் ஃபுல்லாக அப்படி டெலிட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஏதாவது கண்டென்ட் டைப் பண்ணுறதா இருந்தால் டைப் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணமாக எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு டைப் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டைப் பண்ணும்போது கவனிங்க, இந்த பக்கம் டைப் ஆகலை, கண்ட்ரோல் எல் கொடுத்தீங்கனாலும் வர மாட்டேங்குது, லெஃப்ட் சைடு வர மாட்டேங்குது. சரியா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இந்த இடத்த நான் சொன்ன இல்லையா, லெஃப்ட் இன்டென்ட் கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இதையும் நார்மலாக அது ஒரிஜினல் பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹோமில் போயிட்டு சென்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டராக மாறிடும். சரியா? ஓகே, சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னும் யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.